தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேமுதிகவுக்கு மூன்று அமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேமுதிகவுக்கு மூன்று அமைச்சர் பதவி. தேமுதிக தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக விஜயகாந்த் ஆரம்பித்த கட்சி. ஆனால் விஜயகாந்தை ஓச்சி விட்டாங்க, அதான் உண்மை. அவர் ஒரு நல்ல தலைவர், அவரை ஓச்சி விட்டாங்க. இப்போ அந்த கட்சி வந்து பிரேமலதா கையில போயிடுச்சு. குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி ஆயிடுச்சு. தேமுதிக கடந்த சட்டசபை தேர்தலில் டிடிவி தினகரன் கூட்டணி வச்சாங்க. பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி வச்சாங்க. இப்போ யார்ட்டையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி அறிவிச்சாங்க. திமுக கிட்ட ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. 8 தொகுதிகள் கராராக கேட்டாங்க பிரேமலதா. திமுக 8 தொகுதிகள் வழங்க சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தேமுதிக திமுகவுக்கு ஒரு புதிய நிபந்தனை விதித்துள்ளது. ஆட்சியில் பங்கு என்ற ஒரு கோரிக்கையை வைத்துள்ளது. அதாவது தங்களுடைய கட்சிக்கு 3 அமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்டுள்ளது. நாங்க தேமுதிக ஆரம்பிச்சது எங்க கட்சிக்காரவங்க எம்எல்ஏ ஆறதுக்கோ எம்பி ஆறதுக்கோ நாங்க ஆரம்பிக்கல. எங்க கட்சிக்காரவங்க அமைச்சர் ஆவதற்கு தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அதனால 3 அமைச்சர் பதவி வேண்டும் சொல்லி திமுக கோரிக்கை வச்சிருக்காங்க. திமுக யோசிச்சு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 அமைச்சர் பதவி கேட்டாதான் குறைந்தபட்சம் ஒரு அமைச்சர் பதவியாவது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல பிரேமலதா கேட்டிருக்காங்க. அந்த ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சுன்னா நம்ம பிரேமலதா வந்து அமைச்சராகலாம் அப்படிங்கிற ஒரு கனவு. தற்பொழுது 3 அமைச்சர் பதவி பிரேமலதா கேட்டிருக்காங்க. திமுக பதில் சொல்லவில்லை. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.